சத்துரு உன் வளர்ச்சியை கண்டு பொறாமப்படத்தக்க அளவுக்கு கர்த்தர் இன்று உன்னை கர்த்தர் ஆசீர்வதிக்க போகிறார். சத்துரு உன் வளர்ச்சியை கண்டு பொறாமப்படத்தக்க அளவுக்கு, பொறாமப்பட மாத்திரமல்ல, உன்னை துரத்தி விடத்தக்க அளவுக்கு, அந்த அளவுக்கு வளர்ச்சிய, விருத்திய, ஒரு பெருக்கத்தை ஆண்டவர் தர போகிறார். இந்த வருஷம் விருத்தியை பார்ப்பீங்க, இந்த வருஷம் வளர்ச்சியை பார்ப்பீங்க. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஈசாக்கு விருத்தி அடைந்தான், ஈசாக்கு வளர்ந்தான், ஈசாக்கு பெருகினான், ஈசாக்கு செழுமை அடைந்தான். இந்த எல்லா வார்த்தையும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு எண்பது தினமே கர்த்தர் உனக்கு செய்ய போகிறார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நீ கர்த்தருடைய கையில பெற்றுக்கொள்ள போற மிகப்பெரிய காரியம். இத்தனை வருஷம் கொடுத்த வாக்குத்தத்தம் எல்லாம் நிறைவேற போற வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருஷம். கர்த்தர் இந்த வருஷத்துல அநேக வாக்குகளை கொடுத்து எல்லா வாக்குகளையும் நிறைவேற்றுகிற, நிறைவேற வார்த்தையெல்லாம் பிடிச்சு ரீபா தோனி மாக்காலபோ கடந்த மூன்று நாட்கள் பேசிட்டு இருக்கிற வார்த்தை எல்லாம் தியானிச்சு நிறைவேற்றுவேன், தகப்பனுடைய ஆணையை நிறைவேற்றுவேன், தகப்பனுடைய ஆசீர்வாதத்தை ரீபா சத்தோங்க நிறைவேற்றுவேன் சொல்ல கர்த்தர் நிறைவேற்றுவார், நிறைவேற்றுவார். நிறைவேற்றுகிற மாசம் இந்த மாசம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். வருஷத்தை நிறைவேற்ற போகிறார். நிறைவே காட்டுற பாருங்களேன், அவனை பார்த்து புறப்பட்டு போயிடுன்னு சொல்லத்தக்க அளவுக்கு, புறப்பட்டு போயிடுன்னு சொல்லத்தக்க அளவுக்கு, தோத்தக்க அளவுக்கு. அன்பு தேவஜனமே, கர்த்தருடைய பிள்ளைகளே, அப்ப உங்களுடைய விருத்தி, உங்களுடைய வளர்ச்சி, உங்களுடைய பெருக்கம், அத சத்துரு தடுக்க முடியாது. தடுத்து தான் பாக்குறான், தடுத்த தடுக்க முடியல. அப்பதான் பொறாம வரும். எப்ப பொறாம வரும்? அவன் வளரக்கூடாதுன்னு நினைக்கிறான், வளர தடுத்து பாக்குறான், தடுத்தான் தடுக்க முடியல, வளர்றான். அப்பதான் பொறாம வருது. ஐயோ, நான் தடுக்கிறேன், கீழே போயிட வந்து மேல போறானே. அந்த ஒரு ஆசீர்வாதத்தை இப்ப எல்லா சத்துரு விட்ட திட்டங்கள் அதெல்லாம் தவிடு பொடியாக்கி உன்னை பிளஸ் பண்ற மாச வருஷம் தான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருஷம். அவனுடைய சதி நாச மாசம் வேற எல்லாத்தையும் ஆண்டவர் தவிடு பொடியாக்குகிறார். அவன் அங்க ஐயோ எல்லாம் செஞ்சு அவன் விருத்தி அடைகிறானே, அங்கதான் அவன் பொறாமப்படுறான், அங்கதான் துரத்தக்க அளவுக்கு, அங்கதான் வெளியே போகத்தக்க அளவுக்கு, அனுப்பத்தக்க அளவுக்கு அவன் எழுந்து காரியம் செய்யறானா. அவ்வளவு ஆசீர்வாதத்தை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வருஷம் நீங்க பெற்றுக்கொள்ள.